இந்த ரோடு ஃபுல்லாவே
தமினோ எல்லாம் கண்ணு கூசுது லைட்டு போட்டோன்னு என்னமா.
வீடியோ வந்தீங்க.
ஆமா சொல்லு ரியா ஆன்ட்டி நானு எல்லாரும் இன்னைக்கு வந்து எங்க போறோம்? எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எங்க அம்மா வீட்டுல இருந்து கிளம்பி வாங்க, அங்க போய் என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு நம்ம இன்னைக்கு vlog பார்க்கலாம். அக்கா வீட்டுக்கு வந்து இறங்கிட்டோம். இப்போ உள்ள போறோம். வாங்க சர்ப்ரைஸ் பண்ணுவோம். வந்துட்டேன் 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 எல்லாரும் வந்துட்டேன். பிள்ளைங்க எல்லாம் happy ya வந்துட்டோம். ஹலீம் கிச்சனுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நாங்க தான் ராஜ்யம். அச்சா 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 அச்சா. ஐயோ வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நான் பாட்டில் பேசிட்டே இருக்கேன். மணி ரெண்டே முக்கால் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் நாங்கள் தூங்க போகிறோம். எவ்வளோ நேரம் விடிய விடிய உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பன்னெண்டே காலுக்கு தான் வந்தாருங்க எங்கள் வீட்டுக்காரு. பேய் மாதிரி நடு நைட்டில் வந்தாப்புல.
மணி ரெண்டே முக்கால் ஆகுது, இங்க ரெண்டரை தான் ஆகுது.
அதுவா அதுதான் உண்மையான டைம். ரெண்டே முக்கால் ஆகுது. சரி, மற்றதெல்லாம் எல்லாரும் தூங்கிட்டாங்க பாருங்க குட்டீஸுங்க. இப்படி இருக்கிற செம்ம சூப்பரான என்ஜாய்மெண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நடு நைட்டில் வந்தாரா, என்னென்னவோ பேசணுமா பேய் பற்றிலாம், அதான் வளர்றேங்க.
சொ- சொன்னதே சொல்லு.
சரிங்க, ஊர்லேயே நீங்கள் தாங்க கலர், கொஞ்சம் காமிங்க உங்கள் முகத்தை. எங்கள் ஆண்டி தூங்கிட்டாங்க, எங்கள் பைஜானே பிள்ளைங்க எல்லாம் தூங்கிட்டாங்க. நானும் என் அக்கா வீட்டுக்காரர் மட்டும் முழிச்சிட்டு இருக்கோம். அதாவது my husband, எங்கள் அக்கா, பிள்ளைங்க எல்லாரும் வந்து முடிச்சிட்டு
நானே அக்கா வீட்டுக்காரன்.
அக்கா வீட்டுக்காரர் அப்படின்னு சொன்ன உடனே மாறுறாரு பாருங்க. எங்க நடு நைட் ஆயும் காலையில ஆயிடுச்சுங்க. ஆனா எங்க வீட்டுக்காரர் கலாய்க்கிறத நிறுத்தலைங்க பாருங்க. ஏங்க எங்க நானே எங்க அக்கா வீட்டுக்காரரும் முழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு. எங்க அக்கா அண்ட் வீட்டுக்கார். நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன கொடுமைப்படுத்துறாரு என்ன பாருங்க. மணி மூணாவது என்னை சாவடிக்கிறாரு பாருங்க. அப்போ கூட பாருங்க, தூங்கும்போது கூட அந்த ஃபோனுக்கு சார்ஜர் இல்லைன்னு எப்படி போய் கிச்சன்ல போய் உட்காந்து என்னங்க பண்றீங்க கிச்சன்ல?
பள்ளி பிடிச்சி மேல போட்டுருவேன்.
பள்ளி பிடிச்சி மேலே போட்டுருங்க. என்னதுமா
சார்ஜர் எங்க போடுறது?
நீங்களே ஹீட்டாக தானேங்க இருக்கீங்க, உங்க மேலே சார்ஜர் ஆன் பண்ணு. என்ன அலிம் என்ன அலிம் வேணும்? இப்போ நான் கழட்டிட்டு நீ கவலைப்படாது. என்ன வேணும் அலிம்? என்ன
அது ஒண்ணு போதும்.
ஏய் இதோ இரு, ஃபேனை உருவிட்டு போய் சார்ஜரை போட்டுட்டு இருக்காரு பாரு மனசாட்சி. ஃபேனை எல்லாம் தூங்கி எழுந்துச்சு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆறு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க அவங்க பேர்ல.
என்ன மறந்துட்டீங்க?
ஆமா கல்யாணம் எல்லாம் தூங்கி எழுந்துச்சு டயர்டாக உட்காந்து டீ குடிக்க உட்காந்துட்டோம்.
ஆ
நேரம் நேரத்துக்கு சோறு சாப்பிட்றது மட்டும் இங்கே மிஸ் ஆகாதுங்க. அம்மா வீட்டுக்கு வந்தால் நேரத்துக்கு சாப்பாடு, அக்கா வீட்டுக்கு வந்தால் நேரத்துக்கு சாப்பாடு.
நீ ஊட்டி விடு. அண்ணா அதான்.
ராசி என்ன சாப்பிட்ற? ஐஸ் சாப்பிட்றீங்களா ரியா? ஒரே ஐஸ் வந்ததுலேருந்து இங்கே. அம்மா கிச்சனில் இடம் இருக்குதாம்மா? எல்லாரும் அடைச்சி நிற்கிறீங்க, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. எங்கள் அக்கா செய்கிற பிரியாணியை பார்க்கலாம்.
नहीं नहीं बा बरोबर है।
ஆ
ஊத்திடுவா.
பிரியாணி ரெடியாம்மா? ரெடி ஆயிடுச்சாம்மா பிரியாணி? காமிக்கல.
ஏய் படதா மசல படதா மசல.
இது அநியாயமாங்க. இது பிரியாணி ஆக்கி அக்கா பாபிக்காரங்க வச்சிருக்கிறாங்க. மீன் மட்டும் போதும்னு மீன் சாப்பிட்றீங்க. எல்லாரும் பார்க்க போகிறாங்க. ஹாய், இன்னைக்கு நம்ம லஞ்சு சாப்பிடக்கூடிய நேரம் வந்துடுச்சு. வாங்க. இன்னைக்கு மீன் வறுவல், பிரியாணி, தயிர் பச்சடி, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே தான். சூப்பராக வாங்க சாப்பிட்லாம். ஆ
ஓகே, பிளான் பண்ணி தான் ரெண்டு தட்டு பண்ணிருக்காங்க. ஒரு தட்டு நாங்கள்
அப்படியா? நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். அவங்க பைஜன் டே புட்டு வாங்கடா வெளியே. ஃபேன்ல ஆஃப் பண்ணிட்டு வாங்க, ஃபேன்ல ஆஃப் பண்ணிட்டு வாங்க. ஏம்மா நல்லா இருக்கா? சாஃப்டாக இருக்குதா? ஓ அது வைக்கணுமா அந்த சாங்கு? சரி வைக்கலாம் வைக்கலாம். பம்மி சாப்பிடுதா? ஆ பம்மி மூஞ்சில கணக்கில் கழுப்படாத. மீனே காலியாக போயிடுச்சு.
ஆ அப்பாக்கு
அந்த.
சைனுவா வீடியோ விட்டால நான் மகனா நான் மா ஏ போலே
नहीं पास अम्मा अम्मा नींद आता कहते माई से
லப்பட்ல நான் மாக் லப்பட்ல एक दिन में पाँव का दर्द आता है ना नान माक बोले इच्छा मत आती नहीं आ जाड़ी
नींद आता कहते माई से से टायर्ड हो गए हाँ।
सर्दी पकड़ जूस எல்லாம் நீ நல்லா தாங்க.
हाँ।
ஐயோ
என்னது பாப்பா இது?
நல்லா இருக்குதா பாக்கணுமா?
மு முக்காடு.
எப்படி நிக்கிறான் பாரு.
சரி ஆண்டி, வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா?
ஆ பர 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 சரி சரி சரி.
பாய் என்ன? ஆ ஆ அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்டைமில் தான் கிளம்புறோம். காலையில் நாலு மணிக்கு இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். பாய் பாய் ஆண்டி, போயிட்டு வரேண்ணா.
பாய் பாய் டாக்டர்.
ஆ ராசிமா பாய். சரியா? பாய். படி பாப்பா அது சொல்லுமா, போயிட்டு வரேன்னா. பிள்ளைய பார்த்துக்க பாய். புள்ள தூங்கிட்டு இருக்கான் பார்.
பாய் பாய். தூங்கிட்டாங்க.
ஆ எங்க மூஞ்சி தெரில. சரி போயிட்டு வரேன்னா, பத்திரமா இரு.
ஆ சரி.
ஆ எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆ.
அவர்கிட்ட ஏதோ இது பண்ணி. வீட்டுக்காரரு கிளம்பி ரெடியாக நிற்கிறாரு. இல்லையா? அவன் இல்லையா? அவ்வளோதாங்க, அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி எல்லோரும் நாங்கள் ஊருக்கும் வந்து சேர்ந்துட்டோம். இந்த vlog இதோட முடியுது. பிடிச்சா like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. பாய்.